Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம அஜித்குமாரோட பர்த்டே மே மாதம் 1ஆம் தேதி வருதுங்க. அதுக்காக நம்ம அவர் பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணுறதுக்காக அவர் நடித்த படங்களில் யார் அதிகமாக நடிச்சிருக்கிறாங்க, அதாவது கதாநாயகியில் டைரக்டர் யார் டைரக்டர் அதிகமாக டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க, மியூசிக் யார் அதிகமாக மியூசிக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற கேட்டகரியில் நிறைய வீடியோஸ் போடலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கிறோம். ரசிகர்கள், சினிமா ரசிகர்கள் எல்லாரும் இந்த வீடியோவை பார்த்து ஆதரவு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறோம். அஜித் கூட அதிகமான படங்கள் நடித்த நடிகை பார்த்தீங்கன்னா திரிஷா தாங்க. அதை பற்றின வீடியோ ஆல்ரெடி நம்ம போட்டாச்சு. அந்த வீடியோவோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 4 படங்கள் நடிச்சிருக்கிறாங்க நம்ம நயன்தாரா அஜித் கூட. இந்த வீடியோவும் ஆல்ரெடி நம்ம போட்டாச்சு. இதில் வந்து இதோட வீடியோ லிங்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கதாநாயகி பார்த்தீங்கன்னா நம்ம தேவயானி தாங்க. தேவயானி அஜித் கூட 4 படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகர் அஜித்குமார் கூட தேவயானி வந்து 4 படங்கள் நடிச்சிருக்காங்க. அது என்னென்ன படம், எந்த வயசில் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறாங்க. 1996ஆம் ஆண்டு கல்லூரி வாசல் திரைப்படம் மூலமாக அஜித் கூட தேவயானி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் இணைஞ்சிருக்கிறாங்க. இதில் கதாநாயகின்னு பார்த்தீங்கன்னா பூஜா பட்டே தாங்க. ஆனால் பட்டு தேவயானி நடிச்சிருப்பாங்க. இதில் வந்து தேவயானி கல்லூரியில் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக நடிச்சிருப்பாங்கங்க. இதில் அஜித்குமார் வந்து வசந்த் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படத்துக்கு போயிடலாம். ரெண்டாவது படம் 1996ஆம் ஆண்டு தன்னுடைய 25வது வயசில் காதல் கோட்டை படம் மூலமாக ரெண்டாவது முறையாக தேவயானி அஜித் கூட ஜோடி சேர்ந்துருக்கிறாங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கெல்லாம் ஃபேவரட்டான படங்க. உங்களுக்கு எப்படி அப்படிங்கிறத நீங்கள் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வந்து சூர்யா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க. மூணாவது படம் 1999ஆம் ஆண்டு தன்னுடைய 28வது வயசில் தொடரும் அப்படிங்கிற படம் மூலமாக மூணாவது முறையாக அஜித் கூட தேவயானி ஜோடி சேர்ந்திருப்பாங்க. இதில் ஹீராவும் நடிச்சிருப்பாங்க. ஆனால் தேவயானி தான் மெயின் ரோலாக நடிச்சிருப்பாங்க. இதில் வந்து ஜெயராம் அப்படிங்கிற கேரக்டரில் அஜித்குமார் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாலாவது படத்தை பார்த்தலாம். நாலாவது படம் 1999ஆம் ஆண்டு தன்னுடைய 28வது வயசில் நீ வருவாயென அப்படிங்கிற படம் மூலமாக தேவயானி கூட நான்காவது முறையாக ஜோடி சேர்ந்திருப்பாங்க அஜித்குமார். இதில் சுப்பிரமணி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் பார்த்திபன் தான் மெயின் ரோல் பண்ணாலும் அஜித்குமார் கேமியோ ரோல் பண்ணாலும் நல்ல ஒரு சிறப்பான தோற்றமே கொடுத்துருப்பாங்க. இந்த 4 படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட கல்லிடைக்குறிச்சி சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.